திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் நூற்றி அறுபது. இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இந்த மனித உடம்பு கிடச்சிருக்கு. அந்த உடம்பை வச்சு நம்ம இறைவன் திருவடியை சேர்றதுக்கான முயற்சியை பண்ணணுமே தவிர இந்த உலக வாழ்க்கையிலே உழண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இந்த உலக வாழ்க்கையே உழண்டுக்கிட்டே இருக்கும்போது கூட அவங்க நினச்சதை சாதிக்க முடியாது, அதுக்குள்ளே அவங்களுடைய உயிரானது போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உழைப்பெய்து கூலட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே அப்படிங்கிறாங்க. ஒரு குடும்பத் தலைவன், அவன் அத்திப்பழமும் அரைக்கீரையும் அவனுக்கு கிடைக்கிது. அதை கொண்டு வந்து சமையல் பண்ணி வைக்கிறாங்க. அதை உணவை சாப்பிட்றதுக்கு கத்தி எடுத்துகிட்டு வரானான். கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த தலைவன் அதை சாப்பிட்றதுக்கு முன்னால் அவனோட உயிர் பிரிஞ்சு அவன் சுடுகாட்டை போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம நம்ம வெளியே பார்க்கக்கூடிய உடம்பு பரு உடம்பு, இது தூள உடம்புன்னு சொல்லப்படும். இதை வந்து அரைக்கீரைக்கு ஒரு உபமானமாக சொல்கிறார். இந்த பரு உடம்பு நீங்கினதுக்கப்புறம் நமக்கு திருப்பி இந்த தூள உடம்பு அது நம்ம முக்தி அடைகிற வரைக்கும் அந்த உடம்பு நம்மக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வினைக்கு ஏற்ற மாதிரி திருப்பி திருப்பி இறைவன் ம மறுபடியும் உடம்பு உடம்பு கொடுக்குறாரு. நமக்கு என்றைக்கு இந்த வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டு இறைவனை சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இறைவனை நாடி போகிறோமோ அப்போ நமக்கு குரு வந்து நமக்கு அருள் புரிவார். அப்போ அதுக்கப்புறம் ஞானம் கிடச்சி நம்ம முக்தி அடைவோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த தூள தேகம் அந்த சூட்சும தேகத்தில் இருந்து திருப்பி திருப்பி நமக்கு வரும். அது எப்படி வருதுன்னா, ஒரு மரம் வெட்டப்பட்டால் அந்த மர வேர்லேருந்து திருப்பி மரம் மரம் முளைக்கிற மாதிரி இந்த தூள தேகத்தில் இருந்து சூட்சும தேகத்தில் இருந்து நமக்கு இந்த பரு உடம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியே இந்த உன்னை கத்தி எடுத்துகிட்டு வரேன் எதுக்கு அப்படின்னா, இந்த அத்திப்பழம், அதுவும் வேக வச்ச பழம், அதை சாப்பிட்றதுக்கு ஏன் கத்தி எடுத்துகிட்டு வரேன்? நம்ம பலாப்பழம் மாம்பழம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்குனா கத்தி எடுத்து வரது சரிதான். இந்த வேக வச்ச அத்திப்பழத்தை சாப்பிட்ற கத்தி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா, இறைவன் திருவருளை நாடியவங்க என்ன செய்கிறாங்களாம், பிறவி கடலை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் இந்த உலக பயனையே நாடிக்கிட்டே இருந்தால் அதில் இருந்து எப்படி மீண்டு இறைவனை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறார். இதை பொற்கொழு கொண்டு வரகுக்கு உழுவது என் அக்கொழு நீ அறிந்து உந்தி வர அறிந்து அறியா வண்ணம் உந்தி வரன் திருவுத்தியார் உந்தியார் சொல்கிறாங்க. முத்தி முதலுக்கு மோக கொடி படர்ந்து அத்தி பழத்தை உந்தி வர அந்த பழம் உண்ணாதே உந்தி வரங்கிறார். அந்த முத்தி முதலுக்கு அந்த முத்தியை போய் சேரணும் அப்படின்னா அந்த மோக கொடி படர்ந்துருக்கிறத அதை த அறுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலக வாழ்க்கையிலே உழண்டுக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இறைவனை திருவடியை சேர்றதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே நம்ம விரும்பி இறைவனை வழிபடும் போது இது வேணும், எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், மனைவி மக்கள் இவங்களுக்காக எல்லாம் நம்ம வேண்டிக்கிடுவோம். அப்படிலாம் பண்ணுற ப்ரேயருக்கு வந்து காமிய வழிபாடு அப்படிங்கிறாங்க. இந்த வழிபாடு நமக்கு கிடைச்சாலும் மாறி மாறி என்ன ஒன்று நிறைவேறிச்சுன்னா அடுத்ததை கேட்டுகிட்டே இருப்போம். அப்படி இல்லாமல் எந்த விருப்பமும் இல்லாமல் இறைவன் திருவடியவே வேணும் அப்படின்னு நினச்சி கேட்குறதுக்கு வந்து நிஷ்காமிய வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த உடம்பு மாறி மாறி வரும் அப்படிங்கிறத அப்பர் பெருமான் ஐந்தாம் திருமுறையில் சொல்கிறாரு. காமியம் செய்து காலம் கழியாதே ஓமியம் செய்தங்கு உள்ளத்து உணர்மினோ சாமியோடு சரஸ்வதி அவள் கோமியம் முறையும் குடமுக்கிலே அப்படிங்கிறார். இந்த நாம் விரும்பி ஒன்றை விரும்பி க வழிபாடு பண்ணுறது காமிய வழிபாடு. அப்படிலாம் பண்ணாமல் நம்ம இறைவனை திருவடியை சேர்றதுக்கே வழிபடணும் அப்படிங்கிறத அப்பர் பெருமானு காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம். இந்த உடம்பு மாறி மாறி கிடக்குங்கிறத சொல்கிறாங்க பாருங்கள் சித்தியார் பாட்டில். சூக்குமம் கெட்டு தூளம் தோன்றிடா சூக்குமத்தின் ஆக்கி ஓர் உடல் கிடப்ப இன்று ம கிடப்பது இன்று உடலாக்கும் தன்மை ஓக்கிய சக்தி உண்டாய் உடல் தரும் காலமுற்று நீக்கிட மரம் பின் வேறோர் நீள்மர நிகழ்த்து மாப்போல் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த சூக்கும உடம்பு, இந்த சூக்கும உடம்புல இருந்து இந்த தூள உடம்பு வர்றது எப்படி வருதுன்னா, ஒரு சங்கிலி ஓ தங்கம் ஒரு கிடைக்குது, அந்த தங்கத்தில் நம்ம பல வகையான ஆபரணங்கள் செய்கிறோம்ல, அது மாதிரி இது சொல்கிறாங்க. ஒரு விதையிலேருந்து மரம் தோன்றின மாதிரி, இந்த மர வேர்லேருந்து மரம் தோன்ற மாதிரி இந்த சூட்சும உடம்புல இருந்து தூள உடம்பு, அதாவது இந்த பட பரு உடம்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சித்தியார் பாடலும் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.